ம்ஹமத்துல்லாஹி வரகாசு கண்ணியாச்சுக்குரியவர்களே அல்ஹமதுல்லா அல்லாஹுடைய அருளால் ரமதானுடைய மாதத்தை அடைந்தோம் முதல் பச்சை அல்ஹம்துல்லா கடந்தோம் இரண்டாவது பச்சையும் கடந்தோம் மூன்றாவது பத்துடைய இறுதி நாட்களில் நாம் இருக்கின்றோம் இன்னும் ஒரு சில தினங்களில் எம்மை ஈதுடைய நாளும் அடைந்துவிடும் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதான் எம்மை விட்டு கடந்து செல்வதற்கு முன்னால் ஈதை நாம் அடைவதற்கு முன்னால் நாம் எல்லோரும் நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று அல்லாஹுடைய முழுமையான அருளைப் பெற்று அல்லாஹிடத்திலிருந்து முழுவதுமான பாவ முன்னிப்பை பெற்று அல்லாஹ் எதை இந்த ரமதானின் மூலமாக எமக்கு நோக்கமாக ஆக்கினானோ அந்த நோக்கத்தை அடைந்துதான் இந்த ரமதானுடைய மாதத்தை நான் கடக்கின்றேனா அல்லது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்களே வரஹ் அன் ஃபொராஜுலின் தஹல அலஹி ரமதான் அல்லாஹ் பாதுகாப்பான யார் இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் அல்லாஹிடத்திலே மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறதோ அவர்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் சபித்தார்களே அந்த ஒரு கூட்டத்தில் நாம் இருக்கின்றோமா யார் இந்த ரமதானுடைய நாட்களை அல்லாஹுடைய பொருத்தத்தோடும் அல்லாஹ்வுடைய முழுமையான பாவம் மன்னிப்பை அடைவதற்காகவும் ரமதானுடைய நோக்கத்தை அடைவதற்காகவும் தேடினார்களோ கழித்தார்களோ இஷா அல்லாஹ் அவருடைய நோக்கத்தை அல்லாஹ் ஆலமின் முழுமையாக்குவான் ஆனால் யார் இந்த ரமதானை வீணடித்தார்களோ ரமதானுடைய பகல் பொழுதுகளையும் இரவு பொழுதுகளையும் பொழுதுபோக்கிற்காக கழித்தார்களோ அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அலஹி வசல்லம் கூறிய சபித்த இந்த கூட்டத்தில் சேர்ந்து விடுவார்கள் இந்த கூட்டத்தில் சேர்ந்தால் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டத்தை தவிர எதுவும் மிஞ்சாது கண்ணியத்துக்குரியவர்களே முழுவதுமான பாவ முன்னிப்பை பெற்றுதான் இந்த ரமதான் எம்மை விட்டு கடந்து செல்ல விடு கடந்து செல்ல வேண்டும் இந்த ரமதான் என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை தராமல் எம்மை விட்டு கடந்து சென்றால் நாம் நாசமாகி விடுவோம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹிவசல்லம் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை ஒருமுறை இந்த ரமதான் இம்மை விட்டு கடப்பதற்கு முன்னால் ரமதானுடைய பிறையை நாம் பார்த்து ஐதை கொண்டாடக்கூடிய அந்த நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹிடத்திலே சுஷுதுளை விழுங்கள் யா அல்லாஹ் என்னுடைய பாவம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து உன்னுடைய பொருத்தத்தோடு இந்த ரமதானை கடக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு மீண்டும் இந்த ரமதானை அடையக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு அல்லாஹ் என்று அல்லாக இடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் யா அல்லாஹ் யாரெல்லாம் இந்த ரமதானை அடைந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதானை கடக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நஷ்டத்திற்குரிய அல்லாஹுடைய தூதருடைய சாபத்திற்குரிய அந்த கூட்டத்தில் என்னை ஆக்கிவிடாதே என்று அல்லாஹிடத்திலே ஒரு முறை கண்ணீர் விட்டு அல்லாஹிடத்திலே உங்களுடைய பிரார்த்தனையை கேளுங்கள் அல்லாஹுடைய அல்லாஹிடத்திலே முழுவதுமான பாவ மன்னிப்பை அடையாமல் ரமதானை உங்களை விட்டு கடக்க விட்டு விடாதீர்கள் அல்லாஹு அப்புல்லாலமின் எம்முடைய பாவங்களை மன்னிக்கட்டும் அல்லாஹ் அப்புல்லாலமின் இந்த ரமதானை நாம் கடக்கும் பொழுது அல்லாஹுடைய பொருத்தத்தோடு அல்லாஹுடத்திலிருந்து முழுவதுமான பாவ மன்னிப்பை பெற்று கடக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு அப்புல்லாலமின் எமக்கு தரட்டும் குல் குல்பாதி இன்னல்லாஹ வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே என்னுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து விடுகிறேன் மேலும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான் ஓமை யிரோ சுனூப இல் அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவர்களை நேரங்கள் இன்னும் குறைவாகத்தான் இருக்கிறது அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள் பாவ மன்னிப்பை பெற்று ரமதான் எம்மை விட்டு கடப்பதற்கு அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் அல்லாஹ் ரபுல்லாலமின் எம்முடைய பாவங்களை மன்னிக்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகா